தரும் மூலிகைகள் ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ஈரான் மீது அதிரடியாக இஸ்ரேல் மேற்கொண்ட ராணுவ நடவடிக்கைக்கு இஸ்ரேல் சுட்டி இருந்த பெயர் ஆபரேஷன் பொதுவாகவே இஸ்ரேலியர்கள் தமது படை நடவடிக்கைகளுக்கு சூட்டுகின்ற பின்னணியில் பல ரகசியங்கள் வரைந்திருக்கும் நடவடிக்கைகளுக்கு இஸ்ரேலியர்கள் சூட்டுகின்ற அந்த படை நடவடிக்கையின் உண்மையான நோக்கத்தையும் அந்த படை நடவடிக்கையின் இலக்குகளையும் ஒரு அளவுக்கு நேரடியாகவும் அதேவேளை பல சந்தர்ப்பங்களில் மறைமுகமாகவும் வெளிப்படுத்துவதாக இருக்கும் பல நாடுகள் தமது இராணுவ நடவடிக்கைகளுக்கு பேரிடுகின்ற போது ஒன்று தமது தரப்பை உற்சாகப்படுத்தும்படியாக அந்த பீர்களை சுட்டுவார்கள் அல்லது எதிரிகளை கூடிய ஒரு உளவியல் நடவடிக்கையை அடிப்படையாக வைத்து அந்த பீர்களை வடிவமைப்பார்கள் ஒருவேளை அது ஒரு ரகசிய நடவடிக்கையாக இருக்குமேயானால் யாராலும் அந்த நடவடிக்கையை அனுமானிக்க முடியாத வகையில் சங்கீத மொழியிலும் பேரை வைப்பார்கள் ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் அவர்கள் பெயர் வைத்து மேற்கொண்ட அத்தனை நடவடிக்கைகளையும் எடுத்து நோக்கினால் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு பெயரை தமது ஒவ்வொரு சூட்டி சூட்டியிருந்ததற்கு ஏதாவது ஒரு முக்கிய காரணம் இருந்திருக்கும் இஸ்ரேலியர்களது படை நடவடிக்கையின் பெயர்கள் பொதுவாகவே பல்வேறுபட்ட செய்திகளை உலகிற்கு கூறுகின்ற இருந்து வருகின்றன பல சந்தர்ப்பங்களில் இஸ்ரேலியர்கள் தமது அந்த படை நடவடிக்கையின் கூடாக எப்படியான இலக்குகளை அடைய விளைகின்றார்கள் என்பதையும் அவர்கள் சூட்டுகின்ற பெயர்களை அடிப்படையாக வைத்து ஓரளவுக்கு ஊகிக்க கூடியதாக இருக்கும் அந்த வகையில் ஈரானை குறிவைத்து இஸ்ரேல் மேற்கொண்ட ஆபரேஷன் படை நடவடிக்கை எப்படியான செய்தியை சொல்லுகின்றது அந்த செய்தியை யாருக்கு சொல்லுகின்றது நடவடிக்கையின் பெயர் கூறுகின்ற செய்தி ஒரு தரப்புக்கு மாத்திரம்தான் கூறப்படுகின்றதா அல்லது வேறு தரப்புகளுக்கும் கூறப்படுகின்றதா இந்த விடிய நுணுக்கங்கள் பற்றித்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் நாம் விரிவாக ஆராயிருக்கின்றோம் அதாவது இஸ்ரேலின் ஆபரேஷன் நாங்கள் செய்து பார்க்க போகின்றோம் ஈரான் மீதான தாக்குதலுக்கு இஸ்ரேல் ஆபரேஷன் பெயருக்கு சிங்கம் ஒன்று எழுந்து வந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்துகின்றது என்று நேரடி அர்த்தத்தை கூறிவிட்டு நாம் கடந்து சென்று விட முடியாது ஆபரேஷன் ரைசிங் லயன் என்கின்ற பெயரை பார்த்த மாத்திரத்தில் இஸ்ரேல் என்கின்ற சிங்கம் எழுந்து வந்து ஈரானை தாக்குகின்றது என்பதுதான் சாதாரண உலகத்தின் கண்களுக்கு தெரிந்த புரிந்து கொண்ட ஒரு அர்த்தம் ஆனால் அதனை கடந்த மிகப்பெரிய உளவியல் நுடுக்கங்கள் அந்த பேர் அடையாளத்தில் இருக்கின்றன அந்த யூதர்களுக்கும் ஈரானியர்களுக்கும் மாத்திரமே புரியக்கூடிய ரகசியங்கள் முதலாவது லயன் அதாவது எழுகின்ற சிங்கம் என்கின்ற சொற்பதம் இன்னையும் உங்களையும் போன்ற சாதாரண பார்வையாளர்களுக்கு ஒரு நேரடி அர்த்தத்தை வெளிப்படுத்தினாலும் யூதர்களுக்கோ எழுச்சியுடன் கூடி அவர்களது மதம் சார்ந்த வேறு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும்படியாக இருக்கும் எழுகின்ற சிங்கம் என்கின்ற சொல்லாடல் யூதர்களின் புனித நூலான தூராவின் நான்காவது புத்தகமான பமித் பார் என்கின்ற புத்தகத்தில் இருக்கின்ற ஒரு வார்த்தை கிறிஸ்தவர்கள் இந்த புத்தகத்தை எண்ணாகமம் என்று அழைப்பார்கள் எண்ணாகமம் என்கின்ற புத்தகத்தின் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனங்களில் கூறப்படுவதுதான் இந்த எழுகின்ற சிங்கம் யூதர்களுக்கும் மூவாபியர் என்கின்ற இனக்கூட்டத்தாருக்கும் இடையேயான யுத்தத்தின் பொழுது யூதர்களுக்கு சார்பாக அவர்களது கடவுளான யாவே பிலியாம் என்கின்ற தீர்க்கதரிசி ஊடாக கூறிய வார்த்தைகளில்தான் இந்த எழுகின்ற சிங்கம் என்கின்ற சொற்பதம் வருகின்றது இஸ்ரேலியர்கள் பற்றி மூவாமியர்களின் அரசனான பாலாக்கிக்கு தீர்க்கதரிசியூடாக கடவுள் கூறியதாக அந்த புத்தகத்தில் இருப்பது இதுதான் காண்டா ஒத்த பலம் இந்த இஸ்ரேலியர்களுக்கு இருக்கின்றது இந்த இஸ்ரேலியர்களுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை இவர்களுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை இவர்களுக்கு கடவுள் என்னென்னவெல்லாம் செய்தார் என்பதை கொஞ்ச காலத்தின் பின்பு குறித்து சொல்லப்படும் இந்த இஸ்ரேலியர்கள் கோபம் கொண்ட சிங்கம் போல எழும்புவார்கள் பால சிங்கம் போல வெட்டுண்டவர்களின் ரத்தத்தை குடிக்கும் கொள்வதில்லை இஸ்ரேலியர்கள் குறித்து அவர்களது கடவுள் இஸ்ரேலியர்களின் எதிரிகளது அரசனுக்கு கூறிய இந்த வார்த்தைகளில் இருந்த எழுகின்ற சிங்கம் என்கின்ற வார்த்தையை தான் ஈரான் மீதான நடவடிக்கைக்கு சூட்டியிருந்தது இஸ்ரேல் இஸ்ரேலியர்களை பொறுத்தவரையில் சிங்கம் என்பது அவர்களது வரலாறு முழுவதுமே வீரத்திற்கும் ஊர்மத்திற்கும் வெற்றிக்கும் அடையாளமாகி வருகின்ற ஒரு சொல்லடையாளம் சோழர் காலம் முதற்கொண்டு புலி சின்னம் எப்படி தமிழ் மக்களுக்கு வீரத்தை விளைவிக்கின்ற வீர உணர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு அடையாளமாக திகழ்ந்து வந்ததோ அதே போன்று சிங்கம் என்பது யூதர்களை கிளர்ந்தள வைத்து வெற்றி நடை போட வைக்கின்ற ஒரு அடையாளம் இஸ்ரேலியர்களின் பன்னிரண்டு கோத்திரங்களுள் யூதா கோத்திரத்தின் அடையாளமே சிங்கம் யூதர்களின் மிக முக்கிய அரசனாகிய தாவீது ராஜாவின் வீரத்தை சிங்கத்துடன் ஒப்பிட்டுத்தான் பைபிள் பேசுகின்றது கடவுள் யூதர்களுக்கு வழங்கிய பத்து கற்பனைகளை ஓவியர்கள் அடையாளப்படுத்துகின்ற போது ஒரு சிங்கம் அதனை காப்பது போன்றுதான் அடையாளப்படுத்தி வருவார்கள் அந்த அளவுக்கு யூதர்களின் கண்ணியத்தை காக்கின்ற ஒரு அடையாளமாக சிங்கம் யூதர்களின் வரலாற்றில் தொடர்ந்து இருந்து வருகின்றது யூதர்கள் தமது புனித நகரமான ஜெருசலேமை யூத சிங்கம் என்கின்ற அடையாளத்தில் தான் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னர் கட்டியமைத்திருந்தார்கள் இன்று வரைக்கும் சிங்கம் என்பது யூதர்களின் கதைகளிலும் சரி அவர்களது மத ஆலயங்களிலும் சரி கலாச்சார நிகழ்வுகளிலும் சரி யூத நம்பிக்கைகளை பிரதிபலிக்கின்ற அத்தனை விடயங்களிலும் சரி ஒரு முக்கியமான வகிபாகத்தை வகித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது இப்படிப்பட்ட பின்னணியில் எழுகின்ற சிங்கம் என்கின்ற நடவடிக்கை பெயர் நிச்சயம் மிகப்பெரிய ஓர்மத்தை ஏற்படுத்தி இருக்கும் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கும் எதிரி விளைவிக்கக்கூடிய எப்படியான வழிகளையும் தாங்கி கடக்கும் மன வலிமையை யூதர்களை பொறுத்தவரை ஈரானுக்கு எதிரான படை நடவடிக்கைக்கு சூட்டப்பட்ட பெயர் நடவடிக்கைகளையும் குறிவைக்கின்றதான இந்த பெயர் யூதர்களுக்கு மாத்திரமல்ல ஈரானியர்களுக்கும் எழுச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெயர் என்பதுதான் இங்கிருக்கின்ற மிக முக்கியமான ஒரு ஆச்சரியம் ஈரானியர்களுக்கும் சிங்கம் என்பது ஒரு மிகப்பெரிய எழுச்சியின் அடையாளம்தான் ஈரானிய வரலாற்றில் சிங்கமும் உதிக்கின்ற சூரியனும் மிக முக்கியமான அடையாளங்கள் பாபிலோனிய காலத்தில் இருந்தே இன்று ஈரான் என்று அழைக்கப்படுகின்ற தீசத்தின் அடையாளம் வாழேந்திய சிங்கமும் உதிய சூரியனும் தான் போலவே இந்த அடையாளங்கள் ஈரானியர்களுக்கும் எழுச்சியையும் கோர்மத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அவர்களது மரபணுக்களில் ஊறி போய்விட்டுள்ள அடையாளங்கள் அதுவும் சூரியனைப் போல உதிக்கின்ற சிங்கம் என்கின்ற அடையாள பெயர் ஈரானிய மக்கள் மரங்களில் மிகப்பெரிய ஓர்மத்தை ஏற்படுத்தக்கூடிய சொல்லாடல்கள் அடையாளங்கள் இப்பொழுது உங்கள் மரங்களில் ஒரு கேள்வி எழலாம் எதிர்த்து போர் ஈரானியர்கள் மத்தியில் எழுச்சியை ஏற்படுத்தக்கூடிய அடையாளத்தை இஸ்ரேல் தனது படை நடவடிக்கைக்கு சூட்டி இருந்தது என்று உங்கள் மரங்களில் கேள்வி அழலாம் தன்னுடைய தரப்பை இஸ்ரேல் உணர்ச்சி ஏற்றுவதில் நியாயம் இருக்கின்றது தனது எதிர் தரப்பை எதற்காக இஸ்ரேல் உணர்வேற்ற முயற்சிக்கின்றது தான் சூட்டும் பேரின் ஊடாக இஸ்ரேலுடனான ஒரு யுத்த காலத்தில் ஈரானியர்களை எழுச்சியடைய வைப்பது என்பது இஸ்ரேலுக்கு தானே பாதகத்தை ஏற்படுத்தும் பின்னர் எதற்காக எதிரிக்கு வாய்ப்பான ஒரு பெயரை தனது படை நடவடிக்கைக்கு சூட்டியிருந்தது இஸ்ரேல் இந்த தான் இஸ்ரேல் கையாண்ட ஒரு மிகப்பெரிய உளவியல் நுடுக்கத்தை காணக்கூடியதாக இருக்கின்றது பல நூற்றாண்டுகளாக ஈரான் மக்களின் மிக முக்கிய அடையாளமாக இருந்து வந்த சிங்கமும் உதிய சூரியனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஏற்பட்ட இஸ்லாமிய அடிப்படைவாத ஆட்சியைத் தொடர்ந்து இல்லாமலாக்கப்பட்டுவிட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை ஈரானின் தேசிய குடியிலேயே சிங்கமும் சூரியனும் இருந்தன அவர்களது கல்வெட்டுகளில் இருந்தன அவர்களது ஏடுகள் அத்தனையிலும் இருந்தன அவர்களது உணர்வுகளில் இருந்தன உள்ளங்களில் இருந்தன இரத்தத்தில் இருந்தன ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஈரானில் பீடமேறிய அயத்துல்லா குமேனி தலைமையிலான இஸ்லாமிய ஆட்சி காலகாலமாக ஈரானியர்களின் இரத்தத்தில் இரண்டர கலந்துவிட்டிருந்த சிங்கத்தையும் சூரியனையும் முற்றுமுழுதாகவே அகற்றிவிட்டிருந்தது சிங்கமும் சூரியனும் இல்லாத அதேவேளை சியாமதத்தை பிரதிபலிக்கின்ற புதிய தேசிய கொடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி முதல் ஈரானில் பறக்க ஆரம்பித்தது இழந்துவிட்ட ஈரானின் பாரம்பரியமான சிங்கத்தையும் சூரியனையும் வேண்டி இன்று வரை எழுச்சி போராட்டங்கள் உலகம் முழுவதும் நடந்து வருகின்றன ஈரானிய மக்களின் நாடு கடந்த அரசாங்கங்கள் உலகின் பல நாடுகளிலும் செயற்பட்டு வருகின்றன குறிப்பாக பி எம் என்று அழைக்கப்படுகின்ற பீப்புள்ஸ் ஆர்கனைசேஷன் ஆஃப் ஈரான் உட்பட தற்போதைய ஈரானின் முள்ளாட்சியில் இருந்து ஈரானை விடுவிக்க வேண்டும் என்று போராடி வருகின்ற ஈராளமான ஈரானிய அமைப்புகள் சிங்கத்தையும் சூரியனையும் தான் தங்களுடைய முக்கிய அடையாளங்களாக இப்பொழுதும் பயன்படுத்தி வருகின்றன ஆண்டு செப்டம்பர் மாதம் தேதி முதல் மாஷா பெயரில் பிரபலியமான ஒரு மிகப்பெரிய அரச எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஈரான் முழுவதிலும் நடைபெற்றது லட்சக்கணக்கான மக்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு தற்போதைய கமேனி ஆட்சிக்கு எதிராக போராடினார்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்தார்கள் மாதக்கணக்காக நடைபெற்ற அந்த போராட்டத்தில் ஈரானின் பாரம்பரிய சிங்கம் மற்றும் சூரிய லட்சனைகளை ஈரானிய மக்கள் தாங்கிச் சென்றிருந்தார்கள் இஸ்ரேல் தனது ராணுவ நடவடிக்கைக்கு எழுகின்ற சிங்கத்தின் பெயரை சூட்டியதற்கு தற்போதைய ஆயிரத்தி கவேனி ஆட்சிக்கு எதிராக ஈரானியர்களை கிளர்ச்சிக்கு தூண்டுவதும் கூட ஒரு மறைமுக நோக்கமாக இருந்திருக்கலாம் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு முன்னதாக சிங்கம் பற்றிய மற்றொரு தகவலையும் இங்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் கிறிஸ்தவர்கள் கடவுளாக வணங்குகின்ற இயேசுவுக்கு மற்றொரு பெயர் பைபிளில் இருக்கின்றது யூத ராஜ சிங்கம் பைபிளின் வெளிப்படுத்தின விசேஷம் என்று கூறப்படுகின்ற புத்தகம் இயேசு கிறிஸ்துவை யூதராஜ சிங்கம் என்றுதான் அடையாளப்படுத்துகின்றது தரும் மூலிகைகள் ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்